வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது உதயன் டிஜிட்டல் வலையொலியின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். செய்தி தொகுப்பு உதயன் டிஜிட்டல் செய்தி பிரிவு. செய்திகள் வாசிப்பவர் லிஷா தரணீஸ்வரன்.
தொடர்பன உள்நாட்டு செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவை ஆதரிக்கின்ற முடிவில் எந்த மாற்றங்களும் இல்லை என இலங்கை தமிழரசு கட்சி மீண்டும் அறிவித்துள்ளது. சஜித் பிரேமதாசவை தவிர ஏனைய எந்த வேட்பாளர்களுடனும் பேச்சுவார்த்தை எதுவும் நடத்தப்போவதில்லை எனவும் ஏற்கனவே எடுக்கப்பட்ட முடிவில் எந்த மாற்றமும் இல்லை எனவும் அறிவித்துள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் பிரதானிகள் குழு ஒன்று அண்மையில் கூடி இந்த முடிவை உறுதி செய்ததாக அக்கட்சியின் பேச்சாளர் எம் ஏ சுமந்திரன் தமது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். கட்சியின் மத்திய செயற்குழுவினால் மேற்கொள்ளப்பட்ட தீர்மானங்களை அமுலாக்குவது குறித்தே தற்போது ஆராயப்படுகின்றது என்றும் சுமந்திரன் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சார்க் கலாசார நிலையத்தின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாண மத்திய கலாசார நிலையத்தில் செவ்வாய்க்கிழமை ஏற்பாடு செய்யப்பட்ட சார்க் திரைப்பட தினம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நிகழ்வின் பிரதம விருந்தினராக வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் அவர்கள் கலந்து சிறப்பித்தார். வடக்கு மாகாண பிரதம செயலாளர், இந்திய துணை தூதரக அதிகாரிகள், இலங்கைக்கான நேபாள நாட்டு உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் அதிகாரிகள், பல்கலைக்கழக மாணவர்கள் என பலரும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வின் போது வடக்கு மாகாண ஆளுநர் சார்க் அமைப்பின் அங்கத்துவ நாடு என்ற வகையில் நாம் பெருமை அடைகின்றோம். எமக்கு நீண்ட கால வரலாற்றை கொண்ட கலாசாரம் காணப்படுகின்றது. இந்து மற்றும் பௌத்தம் தொடர்பான மிக முக்கிய மெய்யியல் வரலாற்று சிறப்பை கொண்டதே எமது பிராந்தியம். அந்த மெய்யியல் தத்துவங்கள் உலகளாவிய ரீதியில் பரவியுள்ளன. உலக பொருளாதாரத்தில் இந்தியா ஒரு முக்கிய புள்ளியாக திகழ்கின்றது. வடக்கில் திரைப்படத்துறை மெதுவாக வளர்ச்சி அடைந்து வருகின்றது. இந்த நிலையில் யாழ்ப்பாணத்தில் இந்த நிகழ்வை நடத்துகின்றமை காலத்திற்கு பொருத்தமானதாக காணப்படுகின்றது. இங்குள்ள திரைப்படத்துறையினருக்கு புத்துணர்ச்சி வழங்கி அவர்களை ஊக்குவிப்பதற்கான ஆரம்ப நிகழ்வாக இது அமைய வேண்டும். இந்நிகழ்வை ஏற்பாடு செய்தவர்களுக்கு நன்றி என்றார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஜனாதிபதி தேர்தலுக்கான அனைத்து தபால் மூல வாக்களிப்புகளும் இன்று பன்னிரண்டு மணியுடன் நிறைவடைந்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. கடந்த நான்கு, ஐந்து மற்றும் ஆறாம் தேதிகளில் தபால் மூல வாக்குகள் இடம்பெற்றிருந்ததுடன் மேலும் இரண்டு தினங்கள் மேலதிகமாக வழங்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் அனைத்து தபால் மூல வாக்களிப்புகளும் இன்றுடன் நிறைவடைந்துள்ளன. எவ்வாறாயினும் தபால் மூலம் வாக்களிக்க விண்ணப்பித்த எந்த ஒரு அரசாங்க ஊழியர்களும் இன்றுடன் தபால் மூல வாக்குகளை பயன்படுத்த முடியாது என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தலில் எல்பிட்டிய பிரதேச சபைக்கான வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்வதும் இன்றுடன் நிறைவடைந்துள்ளன. இன்று நண்பகல் பன்னிரண்டு மணி வரை காலி மாவட்ட செயலகத்தில் இதற்கான வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எல்பிட்டிய பிரதேச சபை தேர்தலுக்கான தேர்தல் வைப்பு காலம் நேற்றுடன் நிறைவடைந்துள்ளதுடன் பத்து அரசியல் கட்சிகளும் இரண்டு சுயேட்சை குழுக்களும் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்சவுக்கு சார்பாக அம்பாந்தோட்டை சிறீபோபுர பிரதேசத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் இனந்தெரியாத நபர்கள் சிலரால் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் சிறுவன் ஒருவன் காயமடைந்துள்ளதாக அம்பாந்தோட்டை போலீசார் தெரிவித்தனர். அம்பாந்தோட்டை மயூரபுர பிரதேசத்தை சேர்ந்த சிறுவனே காயமடைந்துள்ளார். இது தொடர்பில் தெரிய வருவதாவது, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளரான நாமல் ராஜபக்சவுக்கு சார்பாக அம்பாந்தோட்டை ஸ்ரீபோபுர பிரதேசத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்திற்கு சென்ற இனந்தெரியாத நபர்கள் சிலர் அங்கிருந்து பொதுமக்கள் மீது கல்லெறிந்துள்ளனர். இதன்போது அக்கூட்டத்தில் இருந்த சிறுவன் ஒருவன் காயமடைந்துள்ள நிலையில் அம்பாந்தோட்டை மாவட்ட பொது மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளான். தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் நாமல் ராஜபக்ச, சமல் ராஜபக்ச மற்றும் சசீந்திர ராஜபக்ச ஆகியோர் கலந்து கொள்ள இருந்த நிலையில் இந்த தாக்குதலை அடுத்து அவர்கள் மூவரும் தேர்தல் பிரச்சார கூட்டத்திற்கு சமூகம் அளிக்கவில்லை என போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை அம்பாந்தோட்டை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் பிரச்சினைக்கு எதிர்வரும் மூன்று வருடங்களுக்குள் நிரந்தர தீர்வு வழங்கப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று ஊடகவியலாளர்களை சந்தித்து அவர்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்கையிலேயே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பில் பல்வேறு மட்டங்களில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. குறிப்பாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பில் பொறுப்பு கோருதல், நிதி வழங்குதல் போன்ற செயற்பாடுகளை முன்னெடுக்க உள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதன்போது மேலும் தெரிவித்தார். நாட்டில் நீண்ட காலமாக அதிகாரத்தில் இருந்தவர்கள் கோடிக்கணக்கான மக்களின் சொத்துக்களை கொள்ளையடித்து நாட்டை நெருக்கடிக்குள் தள்ளியுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கேகாலையில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, ரணில் விக்ரமசிங்கவிடம் தற்போது நல்லதொரு குழுவினர் இருக்கின்றனர். பிரசன்ன ரணதுங்க, லெஹான் ரத்வத்தே, ரோஹித அபேகுணவர்தன, மகிந்தானந்த அளுத்கமகே போன்றவர்கள் அவருடன் இருக்கின்றனர். கொள்ளையிடுவதற்கு நல்லதொரு குழுவினர். இவர்களினால் நாடு சோமாலியாவாக மாறிவிடும். இவர்கள் அனைவரும் எமது நாட்டில் காணப்பட்ட அனைத்து உற்பத்தி துறைகளையும் வீழ்ச்சியடை செய்தனர். உற்பத்தி துறையை மேம்படுத்தாது அனைத்து துறைகளையும் இல்லாதொழித்தனர். வெங்காயம், பயறு, கௌப்பி, குரக்கன் உள்ளிட்ட அனைத்து பொருட்களையும் வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்தனர். இவர்கள் ஒருபோதும் நாட்டை மேம்படுத்துவதற்கு எண்ணவில்லை. நாடு மேம்படுமானால் இவர்களுக்கு வேலையில்லாமல் போய்விடும். இவ்வாறு அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்சவின் தேர்தல் பரப்புரை கூட்டம் இன்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் வீரசிங்கம் மண்டபத்தில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் யாழ்ப்பாணம் மாவட்ட அமைப்பாளர் தம்பித்துரை ரஜீவ் ஏற்பாட்டில் இத்தேர்தல் பரப்புரை கூட்டம் இடம்பெற்றது. கூட்டத்தில் கட்சியின் யாழ் மாவட்ட உறுப்பினர்கள், பொதுமக்கள், இளைஞர்கள் என பலர் கலந்து கொண்டிருந்தனர். இதேவேளை நெல்லை சென்ற ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச ஆதீனக்குரு முதல்வர் ஸ்ரீலஸ்ரீ சோமசுந்தர பரமாச்சாரியார் சுவாமிகளை சந்தித்து பொன்னாடை போர்த்து கௌரவித்ததுடன் பல்வேறு விடயங்கள் கலந்துரையாடப்பட்ட நிலையில் நெல்லை ஆதீன குரு முதல்வரால் நாமல் ராஜபக்சவுக்கு நினைவாக நந்திக்கொடி வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்வன இந்திய செய்திகள்.
பாம்பன் புகையிரத பால திறப்பு விழா உள்ளிட்ட நிகழ்ச்சிகளில் பங்கேற்க பிரதமர் நரேந்திர மோடி அக்டோபர் இரண்டாம் தேதி தமிழகம் செல்லவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பனில் இருந்து ராமேஸ்வரம் செல்லும் தொடருந்து பாலத்திற்கு கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டியிருந்தார். மேலும் சென்னை விமான நிலைய மேம்பாடு உள்ளிட்ட பல்வேறு மத்திய அரசு திட்டங்களையும் அவர் தொடங்கி வைக்க உள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இந்தியா மதுரை கட்ராபாளையம் பகுதியில் தனியார் மகளிர் விடுதியொன்றில் இன்று அதிகாலை நான்கு மணியளவில் விடுதியில் உள்ள குளிர்சாதன பெட்டி திடீரென வெடித்து சிதறி தீப்பிடித்துள்ளது. இதனால் கரும்புகை உருவாகி விடுதியில் இருந்த பெண்களுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவ இடத்துக்கு விரைந்து தீயணைப்பு துறையினர் தீயை கட்டுப்படுத்தி சிக்குண்ட ஐந்து பெண்களை மீட்டுள்ள நிலையில் இருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளதாகவும் மூவர் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் வழக்கு பதிவு செய்த போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
தொடர்வன உலகச் செய்திகள்.
அமெரிக்காவின் அலாஸ்கா மாநிலத்தில் உள்ள ஜூனோ நகருக்கு தெற்கே டிரேசியான் வியோர்டு கடல் வழியாக பயணித்த உலகின் மிக பெரும் சொகுசு கப்பல்களில் ஒன்றான கார்னிவல் குரூஸ் கடந்த வாரம் ஒரு சிறிய பனிப்பாறையில் மோதி விபத்துக்குள்ளானது. எனினும் இவ்விபத்தில் எவருக்கும் காயம் ஏற்படவில்லை என்பதோடு கப்பலுக்கும் எந்த சேதமும் ஏற்படவில்லை என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கப்பலில் பயணித்த பயணிகள் இந்த தருணத்தை வீடியோ எடுத்து சமூக ஊடக தளங்களில் பகிர்ந்துள்ளனர். இந்த நிகழ்வானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு பனிப்பாறையில் மோதி விபத்துக்குள்ளான புகழ்பெற்ற டைட்டானிக் கப்பல் சம்பவத்தை மீண்டும் நினைவூட்டியுள்ளது. பிரித்தானிய சொகுசு பயணிகள் கப்பலான டைட்டானிக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரண்டு ஏப்ரல் மாதம் அதன் முதல் பயணத்தின் போது இங்கிலாந்தின் சவுத்தாம்டனில் இருந்து நியூயார்க் நகருக்கு புறப்பட்டு செல்லும் வழியில் ஒரு பாரிய பனிப்பாறையில் மோதி விபத்துக்குள்ளானது. இவ்விபத்தில் சுமார் ஆயிரத்து ஐநூறு பயணிகள் மற்றும் கப்பல் பணியாளர்கள் உயிரிழந்ததாக கூறப்படுகின்றது. காசாவில் இடம்பெயர்ந்த பாலஸ்தீனியர்கள் தங்கியிருந்த பாடசாலை ஒன்றின் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட விமான தாக்குதலில் ஐநாவின் பணியாளர்கள் ஆறு பேர் உட்பட பதினான்கு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். காசாவின் மத்தியில் உள்ள நுசைரட்டின் இரு பாடசாலைகள் தாக்கப்பட்டதுடன் கொல்லப்பட்டவர்களில் பாலஸ்தீன அகதிகளுக்கான ஐநாவின் அமைப்பின் புகலிடத்தின் முகாமையாளர் உட்பட பலர் உள்ளனர் என ஐநா தெரிவித்துள்ளது. மேலும் பாடசாலை மைதானத்தில் அமைந்திருந்த கட்டுப்பாட்டு நிலையத்தின் மீது துல்லியமான தாக்குதலை மேற்கொண்டதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. தாக்குதல் இடம்பெற்ற வேளை அங்கு ஐயாயிரத்திற்கும் அதிகமானவர்கள் காணப்பட்டனர் என கமாஸ் அமைப்பு தெரிவித்துள்ளது. கடந்த வருடம் போர் ஆரம்பித்தது முதல் இதுவரை ஐந்து தடவைகள் குறித்த பாடசாலை மீது தாக்குதல் இடம்பெற்றுள்ளது என ஐநா தெரிவித்துள்ளது. இப்பாடசாலையில் இடம்பெயர்ந்து சுமார் பன்னிரண்டாயிரம் பேர் தங்கியுள்ளனர் என ஐநா குறிப்பிட்டுள்ளது.
தொடர்பான விளையாட்டு செய்திகள்.
லண்டன் ஓவல் மைதானத்தில் இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் வெற்றியை தொடர்ந்து ஆறு இலங்கை வீரர்கள் ஐசிசி ஆடவர் டெஸ்ட் தரவரிசையில் முன்னேற்றம் அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை அணி அண்மையில் முடிவடைந்த டெஸ்ட் தொடரின் மூன்றாவது போட்டியில் இங்கிலாந்துக்கு எதிரான முதல் வெற்றியை பெற்றிருந்தது. இந்த வெற்றியின் பின்னர் அணித்தலைவர் தனஞ்சய டி சில்வா, நடுத்தர வரிசை வீரர் கமிந்து மெண்டிஸ் மற்றும் தொடக்க ஆட்டக்காரர் பாத்தும் நிசங்க ஆகியோர் ஐசிசி டெஸ்ட் தரவரிசையில் முன்னேறியுள்ளனர். மூன்றாவது டெஸ்ட் போட்டியின் முதல் இன்னிங்ஸில் அறுபத்தி ஒன்பது ஓட்டங்களுடன் இலங்கை அணிக்காக அதிக ஓட்டங்களை பெற்ற தனஞ்சய டி சில்வா மூன்று இடங்கள் முன்னேறி தரவரிசையில் பதிமூன்றாவது இடத்துக்கு முன்னேறியுள்ளார். மேலும் மூன்றாவது டெஸ்டின் முதல் இன்னிங்ஸில் அறுபத்தி நான்கு ஓட்டங்களையும் இரண்டாவது இன்னிங்ஸில் நூற்றி இருபத்தி ஏழு ஓட்டங்களையும் ஆட்டமிழக்காது பெற்ற இலங்கையின் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் பத்தும் நிசங்க நாற்பத்தி இரண்டாவது இடத்திலிருந்து முப்பத்தி ஒன்பதாவது இடத்துக்கும் கமிந்து மெண்டிஸ் ஆறு இடங்கள் முன்னேறி பத்தொன்பதாவது இடத்துக்கும் முன்னேறியுள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான தெற்காசிய ஜூனியர் தடகள சாம்பியன்ஷிப் போட்டி நேற்று சென்னை ஜவஹர்லால் நேரு மைதானத்தில் ஆரம்பமாகி நடைபெற்று வரும் நிலையில் முதல் நாளில் இலங்கை வீரர்கள் மூன்று தங்கம், மூன்று வெள்ளி மற்றும் மூன்று வெண்கலம் அடங்கலாக மொத்தம் ஒன்பது பதக்கங்களை வென்றுள்ளனர். மூன்று நாட்களை கொண்டு குறித்த தடகள சாம்பியன்ஷிப் போட்டியானது நாளைய தினம் நிறைவடைய உள்ளது. முதல் நாளான நேற்று ஆடவருக்கான நூறு மீட்டர் ஓட்டப் போட்டியில் இலங்கையின் மெரோன் விஜய்சிங்க பத்து தசம் நான்கு ஒன்று வினாடிகளில் பந்தய தூரத்தை கடந்து தங்கப்பதக்கத்தையும் அதே போட்டியில் வீரரத்ன தினேத் வெள்ளி பதக்கத்தையும் பத்து தசம் நான்கு ஒன்பது வினாடிகளில் பெற்றுக்கொண்டார். இதேவேளை பெண்களுக்கான நூறு மீட்டர் இறுதிப் போட்டியில் எஸ் விஜயதுங்ககே வெண்கலப் பதக்கம் வென்றுள்ளார். ஆடவருக்கான எண்ணூறு மீட்டர் ஓட்டப் போட்டியில் இலங்கை வீரர் சவிந்து அவிஸ்கா பந்தய தூரத்தை ஒரு நிமிடங்கள் நாற்பத்தி ஒன்பது வினாடிகளில் கடந்த தங்கப்பதக்கத்தையும் பெண்களுக்கான எண்ணூறு மீட்டர் ஓட்டப் போட்டியில் தருசி அபேசிக பந்தய தூரத்தை இரண்டு நிமிடங்கள் பத்து வினாடிகளில் கடந்து தங்கப்பதக்கத்தையும் சன்சலா ஹிமாசினி வெண்கல பதக்கத்தையும் வென்றுள்ளனர். ஆண்களுக்கான குண்டு எறிதலில் ஜெயவி ரன்ஹிதா பதினைந்து தசம் ஆறு இரண்டு மீட்டர் தூரம் எறிந்து வெண்கல பதக்கம் வென்றுள்ளதுடன் மகளிர் உயரம் பாய்தல் போட்டியில் டிகே டைம்சி வெள்ளி பதக்கத்தையும் வி பி நேத்ரா சமாதி வெண்கல பதக்கத்தையும் வென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் உதயன் டிஜிட்டல் வலையொலியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் நாளை காலை காலை நேர செய்திகளுடன் இணைந்திருக்கலாம். வணக்கம்.